வணக்கம் ஐயா.
ஐயா, அந்த ஜாமக்கோள் வகுப்பு அனௌன்ஸ் பண்ணல இருந்து கால்ஸ் மேல கால் குவிஞ்சுக்கிட்டே இருக்கு.
கண்டிப்பா
ஆமாங்க ஐயா, அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா. ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு வர்ற இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு நாள் ஆன்லைன் ஜூம் வகுப்பை நம்ம நடத்த இருக்கிறோம்.
ம் எட்டு நாள். ம்
மாலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை ஒன்றரை மணி நேர வகுப்பு ஆன்லைன் ஜூம்.
ம்
படிக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த வீடியோ, ரெக்கார்டட் வீடியோ வந்து மெயிலில் அனுப்பிடுவோம். அடிப்படை ஜோதிடம் வந்துங்கய்யா முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். கொஞ்சம் அறகுறையாக தெரியும்னா வேண்டாம், முழுமையாக தெரிஞ்சவங்க வகுப்புல கலந்துக்கலாம்.
ம் ம்
அப்போதான் நம்மளை நல்லா புரியும். ஜோதி தொழில்முறை ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், நம்ம எனக்கு ஜோதிடம் நல்லா தெரியும் அப்படின்னா உங்களுக்கு நீங்களே ஒரு பிரசன்னத்தை கிளிக் பண்ணி இது ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்க முடியும்.
ம்
இந்த ஜாமக்கோள் பிரசன்னம்ங்கிறது எளிய கணிதம். சும்மா ஒரு லேப்டாப், செல்போன் இருந்ததுன்னா அதில் டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு சம்பவம் நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா, எப்போ நடக்கும், என்ன வகையான சாபகோபங்கள் இருக்குது, தோஷங்கள் இருக்குது, குலதெய்வ ஆசீர்வாதம் எப்படி இருக்குது. நம்ம கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, நான் ஒரு நிலம் வாங்க போறேன்னு, இந்த நிலம் வாங்க முடியுமா முடியாதா, வாங்கினா ஃபியூச்சரில் பலமாக இருக்குமா இருக்காதா, இது எல்லாமே ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் ஆகும் ஆகாது, நடக்கும் நடக்காதுன்னு ஈஸியாக சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கலை பிரசன்ன கலை, ஜாமக்கோள் பிரசன்ன முறை. இது வந்து உலக நாடுகள் எங்கிருந்தாலும் நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே ஆன்லைன் ஜூம் வாயிலாக நீங்கள் படிக்கலாம்.
ம் ம்
முன்பதிவு விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுக்கலாம்.
ம்
ரொம்ப ஒரு அற்புதமான வகுப்பாக இருக்கும். இதில் குறிப்பாக தொழில்முறை ஜோதிடர்கள் யாராவது இருந்தீங்கன்னா பிரசன்ன கலை கண்டிப்பாக தேவைப்படும்.
ம் ஏன்னா ஒரு ஜாதகமே இல்லாம இருக்கக்கூடிய கேள்விகளை நம்மளே எடுத்து டக்கு டக்குன்னு அடிச்சிடலாம்.
ம் ஆமாம், அந்த மாதிரி உடனுக்குடனே வேலை ஆகும் ஆகாது, நடக்கும் நடக்காதுன்னு சூப்பராக சொல்லிடலாம்.
ம் ம்
அப்படி வந்து உட்கார்ந்த உடனே அவங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. கிளைண்ட்டு நம்மளே நீங்கள் இதுக்காகத்தான் வந்தீங்க, இந்த பிரச்சனையை கடந்து உட்கார்ந்துருக்கீங்க, இனி இது நடக்க போகுது, இப்போ இந்த சூழ்நிலையில தான் வெயிட் பண்றீங்க இருக்கீங்கன்னு சூப்பராக சொல்ல முடியும்.
ம் ஏன்னா ஒரு வருஷம் ஆச்சுங்க அந்த கிளாஸ் நீங்க சொல்லி, இப்பதான் நடக்க போகுது.
ஆமாங்க, ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த கிளாஸ் வேற.
இது ஒரு பிரமிப்பான வகுப்பா இருக்கும்.
சிறப்புங்க.
தயவு செய்து ஜோதிடம் தெரிந்த அனைவரும் இந்த வகுப்பு மிஸ் பண்ணிட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா.
ஏன்னா இது ஒரு அற்புதமான கலை, அருமையான ஒரு பிரசன்ன கலை.
ம்
இதை படிக்கும் போதே நமக்கு ஜோதிடத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை அதிகமாகும். நமக்கு பலன் சொல்ல முடியலையேங்கிற பயம் வீணா அதை விட்டு போயிடும் நம்மளை விட்டு.
ம்
இனி கிங்கு நான் தான் ஜோசியத்துல, நான் தான் சூப்பரா பலன் உரைப்பேங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும்.
கண்டிப்பா.
இதுல எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி நம்ம டீச்சிங் அப்படி இருக்கும், அற்புதமா உங்களுக்கு வழி நடத்த முடியும்.
ம் எளிமை.
எளிமையான ஒரு அற்புதமான வழி நடத்துதல், சொல்லிக் கொடுக்குற முறை, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
அடியேன் தான் பயிற்சி ஆசிரியர்.
கண்டிப்பா.
நீங்க எனக்கு வந்து பதினேழு வருட அனுபவம். பிரசன்ன ஜாமக்கோள் பிரசன்னம்ங்கிறது வந்து ஒரு அற்புதமான கலை. இதை கற்றுக்கொள்ள உங்களை அன்போடு அணை அழைக்கிறேன். இது ஒரு கட்டண வகுப்பு. விருப்பம் இருப்பவர்கள் கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். உங்களை வகுப்பில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளர்க.
ஐயா வணக்கங்க ஐயா.
மணி சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சிறப்பா இருக்கிறேன். குரு அருள் திருவருள் மணி சார்.
உண்மையான வார்த்தை சொன்னீங்க ஐயா. ஐயா இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு ஐயா. ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆன்மீக ரீதியாகவும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இனி ஒரு செக்டர் இருக்குங்க ஐயா, எண் கணிதம்.
கண்டிப்பா
எண் கணிதம்னு சொன்னா நிறைய நம்ம சப்ஸ்கிரைபரு நிறைய பேர் இதுல இந்த பேரை இப்படி மாத்திக்கலாம், ஸோ அதனால நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வரும், இல்லை இந்த நம்பர்ல நம்ம வந்து பிசினஸ் நம்பரை கான்டாக்ட் நம்பரை வச்சுக்கலாம்பாங்க. ஸோ இன்னைக்கும் அது வந்து பெருகிட்டு தான் இருக்கு. அந்த நம்பர் வண்டி பார்த்து எடுக்கிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்களோட நியூமராலஜி எங்களுக்கு தெரியும். ஸோ அதுல ஒரு உயிர் இருக்கும், ஒரு நேர்த்தி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய டெப்த்தாக போவீங்க. ஸோ நேர்களுக்கு அது கொஞ்சம் உங்களோட இதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க ஐயா.
கண்டிப்பா. MITHRA TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். அதாவது சார், எண் கணிதத்தை சர்வ சாதாரணமா நம்ம ஒதுக்கிட முடியாது.
ம்
அந்த நம்பர்ல ஒருத்தர் பிறந்திருப்பார். ஆங்கில வருடத்தை தான் நம்ம கணக்கில் எடுத்து, தமிழ் தேதியை நம்ம எடுத்துக்கிறது இல்லை, ஆங்கில தேதி தான் நம்ம டெப்த்தை எடுத்துக்கிறோம்.
ம்
இந்த ஆங்கில தேதியில ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு அந்த நம்பர் எந்த கிரகத்தோட இணைஞ்சு வருதோ அந்த கேரக்டர், அந்த உடல் சரீரம், அந்த எண்ணங்கள், அந்த சிந்தனைகள் தான் அவர் வாழ்வார். ஜாதகத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டா கூட இந்த எண் கணிதம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த எண்கள், அந்த நம்பர்ஸ் அந்த மனுஷனை அப்படி இயக்கிட்டு இருக்கிறத தத்ரூபமா பார்க்கலாம். சாதாரண விஷயம் இல்லை. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒன்னாம் தேதியில பிறந்திருக்கார்.
ம்.
அவர் சூரியனோட ஆதிக்கம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அவர் எப்பவுமே கால் மேல கால் போட்டு தான் உட்காருவார், காலாட்டிக்கிட்டு தான் இருப்பார். தேவைப்பட்ட அவனை இங்க வந்து பார்க்க சொல்லுவார், அவரு போய் அங்க பார்க்க மாட்டார். மனிதாபிமானம் இருக்கும், தர்ம சிந்தனை இருக்கும், நல்ல எண்ணங்கள் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும், அரசியல் அரசாங்க தொடர்பு இருக்கும், ஆளுமை இருக்கும், இறைப்பணி ஏற்கும் அமைப்பு இருக்கும், கண்ணாடி போட்டிருப்பாங்க, தலைமுடி உதிரும், தலைவலி இருக்கும், வெளியில் தெரியாத மனநோய் இருக்கும்.
தலைவன், ம்
இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம்.
வா.
எப்பேற்பட்ட விஷயங்கிறீங்க எண் கணிதம், சாதாரண விஷயம் இல்லை. அப்போ ஒருத்தர் ஒரு நம்பர்ல பிறக்கிறாங்கன்னா அதுவும் பூர்வ ஜென்ம பந்தமே.
ம்
அந்த நம்பருக்கும் உங்களுக்கும் தொடர்பு இல்லாம நீங்க வாழ முடியாது. அந்த எண்களுக்கு அவ்வளவு சக்தி, அவ்வளவு பலம் இருக்கு. அதனாலதான் மொபைல்ல எனக்கு இந்த நம்பர் வேணும், காருக்கு எனக்கு இந்த நம்பர் வேணும், அப்பார்ட்மெண்ட்ல இந்த நம்பர் இருக்கு, நான் வீடு வாங்கிக்கலாமா?
ம் ம்
அப்ப நியூமராலஜில ஏன் எண்ணுக்கு சம்பந்தம் இல்லாம இருக்குன்னா இருக்கவே இருக்காது.
நியூமராலஜி. ம்
எண்ணுக்கு சம்பந்தம் இருக்கு.
ம்
நீங்க உங்க போன் நம்பர்ல, இப்ப நான் சொல்ற உங்க கான்டாக்ட் நம்பர் வச்சுக்கோங்க, உங்க போன் நம்பர்ல என்ன எண் வச்சிருக்கிறீங்களோ அதன்படிதான் உங்க லைஃப் இருக்கும்.
ம் ம்.
நீங்க மாறியெல்லாம் வாழ முடியாது. நீங்க மாறியெல்லாம் வாழ்றதுக்கு விடாது.
வாழ முடியாது.
யாருக்காவது டபுள் ஜீரோ டபுள் ஜீரோன்னு அஞ்சு ஜீரோ நாலு ஜீரோ மூணு ஜீரோ நம்பருக்குள்ள இருந்ததுன்னா அவர்கள் தலை சிறந்த ஆன்மீகவாதிகள்.
பா.
கோயில் கட்டுவாங்க, பொருளாதாரத்தை விட சாமி கோயிலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இறைபலம், மாலை போடுறது, பூஜை புனஸ்காரங்கள், பிரம்மமுகூர்த்தம், பூஜை ரூம் சூப்பரா வச்சிருக்கிறது, கோயிலுக்கு முன்னாடி நிக்கிறது, கோயிலுக்குன்னா எங்காவது ஓடிடுறது, கோயில்கள் பழமையான கோயில்களை பத்தி எல்லாம் விசாரிக்கிறது, ரிசர்ச் பண்றது, இந்த விஷயங்கள்லாம் இருக்கும். வண்டியில சாமி பேர் எழுதிக்கிறது, போட்டோ ஒண்ணு பர்ஸ்லயோ பாக்கெட்லயோ வச்சுக்கிறது, எந்நேரம் பார்த்தாலும் நமசிவாய சுவாமியே சரணமையப்பா முருகான்னு சொல்லிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். யோசிச்சு பாருங்க, இது இருக்கும்.
இல்லை, கரெக்டு தாங்கய்யா.
நீங்க டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ ரெண்டு ஜீரோ மூணு ஜீரோ உங்க போன் நம்பர்ல வந்தாலே அங்க கேது வந்து உள்ள உட்காந்துருவாரு. கேதுவுக்கு ஏழாம் நம்பர் தான் சொல்றோம்.
ம் ம்.
ஜீரோ இருந்தாலும் கேது தான்.
ஏழு இது ஆமாம்.
சனி கேதுவா வேலை செய்யும். எப்படி செய்யும்?
சனிக்கேது காம்பினேஷன்.
ஆஹ் ஜீரோ இருந்தா சனி கேதுவா வேலை செய்யும். பாருங்க, இந்த டபுள் ஜீரோ டபுள் ஜீரோ இருந்ததுன்னா ஒண்ணு ஜாதகரே தாடி வச்சிருப்பாரு, இல்லைன்னா தாடி வச்சவரே நண்பரா இருப்பார்.
ம்.
தாடி வச்சவரே ஒரு குருஜியை மானசீகமா தேர்ந்தெடுத்து இவருதான் என் குருன்னு வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க.
நண்பர்.
பூண்டி மகான், ராகவேந்திரர், மகா பெரியவர், எப்படி எப்படி வேலை செய்து பாருங்க.
ம். புரியுது புரியுது.
அவங்க குலதெய்வத்தின் மேல தீராத காதலோடு இருப்பாங்க. ஐயோ ஏன் சாமி, ஏன் குலசாமி, யோசிச்சு பாருங்க. அப்ப எண்கள் அப்படிங்கிறது அது வந்து நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய உடல் சரீரத்திலிருந்து ரத்தத்திலிருந்து ரத்த அணுக்கள் வரைக்கும் பாய்ந்து உள்நோக்கி கூர்தீட்டி ஒரு மனிதனை வாழ வைக்கும்.
அதாவது என்ன நம்ம தீர்மானிக்கல, என்னதான் நம்மள தீர்மானிக்கணும்.
ஆமா, நீங்க நம்பரை தீர்மானிக்கல, என்னதான் உங்களை தீர்மானிக்குது. உங்க கிட்ட இருக்கிற போன் நம்பர் உங்க லைஃப் ஹிஸ்டரியை சொல்லும்,
ம்.
சொல்லாம போகாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நிறைய பேர் மொபைல் நம்பர் நிறைய வச்சு பலன்களை உரைத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா அது சும்மா இல்லை, அதெல்லாம் உண்மை இருக்கு.
ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு உண்மை ஒளிஞ்சிருக்கு. இல்லைன்னா எல்லாம் சொல்ல முடியாது, ப்ரூஃப் பண்ண முடியாது. அப்ப எண்களுக்குன்னு ஒரு வெயிட் இருக்கு, எண்களுக்குன்னு ஒரு பலம் இருக்கு. அப்ப எண்கள் நம்பர்ஸ் அப்படிங்கிறது சாதாரணம் அல்ல. எண்களே ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. அந்த எண்ணங்கள் அவர் அவர் உள்ள அவரிடத்தில் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கும்.
ம்.
பத்து நம்பர் இருக்குன்னா பத்து நம்பரையும் நாலு காலமா பிரிச்சிடலாம்.
ம்.
எப்படி?
நாலு காலமா.
நான்கு காலமா பிரிக்க முடியும்.
ம்.
பிரிச்சு உங்க காலத்துல உங்க லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அவ்வளவு விஷயம் இருக்கு. ஆனால் இன்னொன்னு என்னுடைய கருத்து, இந்த எண்கள் நீங்கள் பிறந்த பிறவியினுடைய ராசி கட்டம் இருக்குமில்ல, அதை தாற்பரியமா அதோட எண்ண ஓட்டம் இல்லாம இந்த எண்ணம் உங்களுக்கு வராது, வாய்ப்பு இல்லை.
ம். ஆ, அருமையா சொன்னீங்க. கரெக்டு தாங்க.
அது உங்க கட்டத்தில் இல்லாம இந்த நம்பர்ஸ் உங்களுக்கு வராது.
எனக்கு எனக்கே இருக்குங்க அது.
அப்போ எந்த நம்பர் எங்க உங்க ஆளுமை செய்யணும் உங்க கட்டத்துல உங்க ஒன்பது கிரகம் முடிவு பண்ணும் அப்படிங்கிறதான் எண் கணிதத்தினுடைய ரத்தின சுருக்கம். இதுதான் எண் கணிதத்தினுடைய தாற்பயம். எண்கள் சாதாரண விஷயங்கள் அல்ல. எண்கள் தான் ஒரு மனிதனுடைய எண்ணங்கள்.
இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது.
அருமையா சொன்னீங்க ஐயா. இப்ப என்னன்னா ஒவ்வொரு நம்பரை நம்ம பார்த்தோம்.
கண்டிப்பா.
ஒன்னாம் தேதி சொன்னீங்க, மக்கள் பா எப்படி இப்படி சொன்னீங்க, இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், இவ்வளவு விஷயத்தை எப்படி நீங்க சொல்ல முடியும்? நான் இப்ப பாருங்க இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்கேன், இப்பதான் பையனை டேய் இங்க வா அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டேன், அந்த விஷயத்தை நான் இப்ப கேட்கறேன். சோ இந்த ஆதிக்கம்ல எப்படி நீங்க எடுக்க முடியுது அப்படின்னு ரொம்ப பிரமிச்சு கேட்டாங்க ஐயா. மிகப்பெரிய ஒரு நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி. ஏன்னா நல்லா அதை எல்லாமே அதுல ஒளிஞ்சிருக்கு, அவ்வளவுதான்.
இவ்வளவு விஷயம் அதுக்கு இவ்வளவு டெப்தா எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும்.
இல்ல ஏதோ கடவுள்கிட்ட பிச்சை, அந்த அறிவு, அவ்வளவுதான்.
அடுத்ததா சந்திரனை, அதாவது இரண்டாம் நம்பர் ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தொன்பது. ஸோ இந்த தேதியில பிறந்தவங்க குணாதிசயங்கள், அவங்களோட ஒட்டுமொத்த டெப்தா விஷயத்தை நம்ம பார்க்கலாம் ஐயா.
சூப்பரா பார்த்தரலாம். MITHRA TV அன்பர்களுக்கு அருமையான ஒரு வணக்கம். என்னன்னா இந்த இரண்டாம் தேதி ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்பெஷல், அது வந்து சூப்பர் தான், அது கற்பனை.
ம் கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி ஆன்லைன்ல நம்ம பிரசன்ன கலைகளில் உயரிய கலையான ஜாமக்கோள் பிரசன்ன வகுப்பு நம்ம போட இருக்கிறோம்.
ம் ம் உயர்கலை. ம்
இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பது ஒரு ஏழு நாள் எட்டு நாள் தொடர்ந்து ஆன்லைன் ஜூம் மாலை ஆறு டு ஏழரை வரைக்கும் அடிப்படை ஜோதிடம் முழுமையாக தெரிந்தவர்கள் இந்த பிரசன்ன ஜோதிட வகுப்பில் கலந்து நீங்களும் பிரசன்னத்தில் ஒரு கலக்கு கலக்கலாம் என்பதை இதன் மூலியமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முன்பதிவு நடந்துட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஐயா இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஆமா, நாம சொல்லிக் கொடுக்குற வீடியோ வந்து அப்படியே கொடுத்துருவோம், அவங்க மெயிலுக்கு போயிடும், அவங்க அதை வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன்.
ஆமா கொடுத்துடலாம். சூப்பர். ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ரைட், இரண்டாம் தேதி இரண்டு பதினொன்று இருபது இருபத்தி ஒன்பது இந்த தேதிகளில் பிறந்தவங்கெல்லாம் இரண்டாம் தேதி ஆதிக்கத்தில் வாழ்பவர்கள்.
ம்
இரண்டு அப்படிங்கிறது சூரியன்னா சிவன்னு சொல்லிட்டோம்.
ம் ம்
ஒன்னாம் தேதினா சிவன், ரெண்டாம் தேதினா பராசக்தி, ரெண்டாம் தேதினா சக்தியினுடைய உச்சம்.
ம் பராசக்தி.
அவங்க முழுக்க முழுக்க ஒரு அன்னையினுடைய பேராற்றலை உள்வாங்கிய ஒரு எண் அப்படின்னா இரண்டாம் தேதி பிறந்தவங்க.
ம்
இவங்க தாய்ப்பாசம் மிகுந்தவர்கள். அம்மாதான் உலகம். திட்டுனாலும் சண்டை கட்டிக்கிட்டாலும் ரொம்ப ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டாலும் அம்மாவை நினைச்சு ஏங்காத ஃபீல் பண்ணாத இரண்டாம் தேதியே கிடையாது.
ம்
யாராவது வயதான பெண்கள் ஏதாவது ரோடு வழிகளில் போகும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, சாலையோரத்துல எங்காவது படுத்திருக்காங்கன்னா இவங்களுக்கு மனசு கேட்காது. பாவம் என் அம்மா மாதிரி அவங்க இப்படி இருக்காங்களேன்னு போய் ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு வருவாங்க. இரண்டாம் தேதி என்பது முழுக்க முழுக்க சந்திரனுடைய ஆதிக்கம். சந்திரனுக்கு வந்து வளர்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு குணங்கள் இருக்கு.
ம்
அப்ப இவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கேன், கொஞ்ச நாள் போராடுறேன் அப்படிங்கிற லைஃப் ஸ்டைல் தான். நான் போராடிக்கிட்டே இருக்கிறேன், கொஞ்சம் நல்லா இருக்கு, அப்புறம் பார்த்தா போராடமா இருக்கு, கொஞ்சம் நல்லா இருக்கு, அப்புறம் பார்த்தா பிரச்சனையா இருக்குங்கிற லைஃப் ஸ்டைல் தான் அவங்க வாழ்றாங்க.
ம்
இரண்டாம் தேதியில பிறந்தவங்க. இரண்டாம் தேதியில பிறந்தவங்களுக்கு ரசித்து ருசித்து உணவு உண்ணும் பழக்கம் உண்டு.
ம்
பெண்களா இருந்தா ஐஸ்கிரீம், ஃப்ரூட்ஸு, தயிர் சாப்பாடு, இனிப்பு வகைகள் இதெல்லாம் கொஞ்சம் விரும்பி உண்பார்கள். ஆண்களாக இருந்ததுன்னா டிராவலிங் ரொம்ப பிடிக்கும். பெண்களுக்கும் பிடிக்கும். ஆண்களா இருந்தால் அந்த ஃப்ரெண்ட்ஸுகளை எல்லாம் ஒன்று சேர்த்துட்டு கோயிலுக்கு போறேன், டூர் போறேன், ஊட்டி போறேன், கொடைக்கானல் போறேன், ஃபாரின் போறேன்னு சொல்லி ஒரு குழுவா குரூப்பா கிளம்பிடுறது ரெண்டாம் நம்பர்.
ம்
இவங்களுக்கு பயணம் பண்ணலின்னா தூக்கம் வராது.
ம்
ஒரு கார் எடுத்துட்டோ பைக் எடுத்துட்டோ அப்படியே மெல்ல ஒரு பத்து கிலோமீட்டர் போயிட்டு வந்தா தான் இவங்களுக்கு மனசுக்கு.
இல்லைன்னா அப்படிப்பட்ட ஒரு வேலையில கூட இருக்கலாம்.
அப்படி இல்லைன்னா இதுல இருப்பாங்க, அதாவது மார்க்கெட்டிங்ல இருக்கேன், எக்ஸிக்யூட்டிவா இருக்கேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு கொரியர் சர்வீஸ்ல இருக்கேன், கலெக்ஷன்ஸ்ல இருக்கிறேன், கேஸ் கொண்டு போய் போட்டுக்கிட்டு இருக்கேன்,
மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவா இருக்கு, கலெக்ஷன்ஸ், ம்
சுத்துற வேலை, ஸ்விக்கி ஜொமேட்டோ கூட அந்த மாதிரி கூட நான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
இந்த ஸ்விக்கி சொமாட்டோ கூட எடுத்துக்கலாம். ம் அதுவும் சந்திரனை குறிக்குது.
அதுவும் சந்திரனை குறிக்கிற ஆளுங்க தான். அவங்க எல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க.
சிறப்பு.
அப்புறம் தொழில்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உணவு தொழில் நல்லா இருக்கும்.
ம்
உணவு தொழில், டிரான்ஸ்போர்ட், டெக்ஸ்டைல்ஸ், விவசாயம், பால் பண்ணை, கால்நடைகள், உணவு தொழில், வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சார்ந்த தொடர்புடைய தொழில்கள், நீர் தொழில்கள், ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் கடை, இதெல்லாம் சூப்பரா கேட்கும்.
ம் ம்
இனிப்பு உணவு, போலீஸ், இராணுவம், ஏஜென்சிஸ், இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஆப்டான ஒரு வேலையா இருக்கும்.
ம் ம்
டீச்சிங், பேங்கிங், இது சூப்பர். உணவு தொழில், நர்சிங், இதெல்லாம் ரெண்டாம் தேதி. இவங்க ஃப்ரெண்ட்ஸுகளா இருக்கலாம், சொந்தக்காரங்க வேலை செய்யலாம், இவங்களே வேலை செய்யலாம், தெரிஞ்சவங்க வேலை செய்யலாம், இல்லை இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இவங்கெல்லாம் இருக்கலாம்.
ம்
இதெல்லாம் பார்க்க முடியும் நம்மளால. அந்த டெக்ஸ்டைல்ஸு, டிரான்ஸ்போர்ட், இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு. இவங்களுக்கு அடிக்கடி ஜலதோஷம், அடுக்கு தும்மல், வீசிங், ஸ்கின்னு, சளி தொந்தரவு, தூக்கமின்மை, மன பயம், பதட்டம், படபடப்பு, தைராய்டு, மன அழுத்தம், நெகட்டிவ் தாட்ஸு, தாழ்வு மனப்பான்மை இத்தனையும் இருக்கும்.
ம்
இதெல்லாம் சந்திரனுடைய பேஸ், ஆணிவேர். சொத்தப்பல் வர்றது, பற்கள்ல பிரச்சனை வர்றது, பற்கள்ல இதெல்லாம் இருக்கும்.
ம்
பயந்துக்குவாங்க ஏதாவது ஒண்ணா, மனசுல வந்து குழப்பமா இருக்கும். ஒரு திட்டங்கள் போடுறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும். இப்ப நல்லா போயிட்டு இருக்கிற வேலையில ஒரு சின்ன குழப்பம் வந்துச்சுன்னா இவங்களால தாங்கிக்க முடியாது. ஐயோ இது போச்சு, நீ அவ்வளவுதான் போல் இருக்கு, நீ இது நடக்காது போல் இருக்கு அப்படின்னு. நல்லா உயர்ந்து வாழ்ந்து கெட்டு போனவர்களையும் இந்த இரண்டாம் எண் சொல்லும், கெட்டு போய் உயர்ந்தவர்களையும் இரண்டாவது எண் சொல்லும். ஏன்னா அதான் சந்திரன் வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறதால அப்படிதான் இவங்களுக்கு இருப்பாங்க.
தேய்பிறை. ஆனா மன ரீதியா ஒரு பிரச்சனை சந்திரன்.
மனம் சார்ந்த தொந்தரவு இருக்கும், மனசுல ஒரு பலம் கம்மியா இருக்கும், நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமா இருக்கும், பதட்டமும் படபடப்பும் ஓவரா இருக்கும்.
ம் ம்
இதையெல்லாம் இவங்க சரி பண்ணிக்கணும். அதுக்கு இவங்களுக்கு என்ன தேவை? கான்பிடென்ட், மோட்டிவேஷனல், மன அமைதி, தர்ம சிந்தனை, நிறைய யோகா, தவம், தியானம், கோவப்படாமல் இருக்கிறது. இவர்களுக்கு இயற்கையாகவே சந்தேக புத்தி அதிகம்.
ம். ஒருவேளை இருக்குமோ?
இருக்குமோ இருக்காதோ, செய்வனை வச்சிருப்பானோ வச்சிருக்க மாட்டானோ, நமக்கு பிரச்சனை பண்ணுவானா பண்ண மாட்டானா, நடக்குமா நடந்துராதா, ஆகுமா ஆகாதா, கிடைக்குமா கிடைக்காதா, உருப்பிடுமா உருப்படாதா, இதெல்லாம் ரெண்டாம் நம்பர். இதெல்லாம் இதெல்லாம் இருக்கும். பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, நல்லா நம்பினவங்களை கடைசி வரைக்கும் நம்பிக்கையோட கூட்டு போகும்.
ம்.
இந்த ரெண்டாம் நம்பருக்கு அது இருக்கு. சந்திரன் இல்லையா, ம் முகம் பொலிவா இருக்கும், தெளிவா வச்சிருப்பாங்க.
ம். அதே மாதிரி முகம் பொலிவா இருக்குன்னு சொல்லுவாங்க. ம்.
வயசான தோற்றம் கொஞ்சம் கம்மியா தான் தெரியும் இந்த ரெண்டாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு.
ம். நல்லா வட்ட வடிவா
ம் வட்ட வடிவமா இருப்பாங்க. இதே தேய்பிரையில அவங்க தேய்பிரையில பிறந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப் இருக்கும்.
டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
பொதுவா ரெண்டாம் தேதிங்கிறது ஆதிக்கம்.
சிறப்பு.
இதுதான் அவங்களுடைய முழுமையான குணம். இப்ப ரெண்டாம் தேதியில பிறந்தவங்க தனித்த ரெண்டு இல்லையா, அப்ப இவங்களுக்கு வந்து சந்திரனுடைய ஆதிக்கம், முழு சந்திரனுடைய ஆதிக்கம் இவங்களுக்கெல்லாம் இது பிடிக்கும்.
ம். ம்.
அதே போல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஹெல்த் கொஞ்சம் கொஞ்சமா பாதிக்க ஆரம்பிச்சிடும், போராட்டமா இருக்கும். ரெண்டாம் தேதியில பிறந்தவங்களுக்கு இதெல்லாம் நம்ம ஆத்மார்த்தமா நிறைய சொல்லிட்டு போகலாம்.
ம்.
அதே போல இரண்டாம் தேதியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரை ஸ்கின் இருக்கும்.
ம்.
ஸ்கின்ல வந்து ட்ரை ஸ்கின், தோல் அலர்ஜி, புள்ளி புள்ளியா வர்றது, கரும்புள்ளி, வெண்புள்ளி, செம்புள்ளி, வெள்ளை புள்ளி, இதெல்லாம் வரும்.
ம். ம்.
குடும்பத்துல யாருக்காவது ஃபிட்ஸ் இருக்கலாம், மனநோய் இருக்கலாம், மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம்.
ம்.
இவருக்கே மனம் சார்ந்த தொந்தரவு இருக்கலாம், வெளியில் தெரியாது.
ம்.
வெளியில பார்த்தா கிளியரான ஆள் மாதிரி தெரிவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஏதாவது உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து மாற்றுக்க. டிரைவிங் ரொம்ப பிடிக்கும். கார் ஓட்டுற லட்சணம் இருக்கு இல்லையா, சூப்பரா இருக்கும். கார் வந்து யூனிக்கா ஓட்டிட்டு போவாங்க, அருமையா ஓட்டிட்டு இருப்பாங்க.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். ஒண்ணு பார்த்தா கை பார்த்தா கண்ணு பார்த்தா கை செய்யும். அந்த மாதிரி ஒரு நாலேஜ் உள்ளவங்க.
ம்.
கற்பனை அதிகம், கற்பனை கற்பனை ரொம்ப அதிகம்.
அதிகம்.
இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு இருப்பாங்க இந்த ரெண்டாம் தேதி பிறந்தவங்க. இருபதாம் தேதி பிறந்தவங்க எப்படின்னா, இவங்களுக்கு வந்து மனசு உடஞ்சு போயிடுறது, மன அமைதி கெடுறது, மன அழுத்தமா இருக்கிறது, மனசு சார்ந்த தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு.
ம்.
இருபதாம் தேதி பிறந்தவங்க நிறைய பேர் பணத்தை ஏமாந்தவங்க, பொருளாதாரத்தை தொலைச்சவங்க, பணத்தை லாக் பண்ணுவங்க, வட்டி கட்டினவங்க நிறைய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த இருபதாம் தேதி. பதினொன்னாம் தேதி பிறந்தவங்க பாருங்க, இந்த ரெண்டாம் நம்பர்லயே பதினொன்று வந்து ரொம்ப யூனிக். நிறைய வந்து பேராசை ஜாஸ்தியா இருக்கும்.
ம்.
பேராசை ஜாஸ்தி.
ஜாஸ்தி.
அதை சாதிச்சிருவேன், இதை பண்ணிடுவேன், அதை அள்ளிடுவேன், இதை எடுத்துருவேன், நான் இப்படி வாழ்ந்துருவேன், நான் இப்படித்தான் வாழ போறேன், நான் இதுதான் பண்ண போறேன், மற்றவங்கெல்லாம் என்னை பார்த்து மிரள்ற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழாம விட மாட்டேன்னா பதினொன்று.
இவங்களுக்கு இருக்கும். நிறைய நண்பர்கள் புடைசூழ இருப்பாங்க, ஜாலியா இருப்பாங்க.
ஜாலியா இருக்குது.
அபிலாசைகள் நிறைவேறணும் இவங்களுக்கு, சந்தோஷமா இருக்கணும். இவங்க பறையில பரம்பரையில மதம் மாறினவங்க இருப்பாங்க, வேறு மத நண்பர்கள் இருப்பாங்க, வேறு மொழி பேசுற நண்பர்கள் இருப்பாங்க.
ம்.
ஏன் இவங்களே வேறு மொழி பேசுற வேறு நாடு வேறு மாநிலத்துக்கு டிராவல் பண்ணிட்டு வந்த ஆளுங்களா இருப்பாங்க. இல்ல சொந்த ஊர் விட்டு வெளியூர் போய் தள்ளி வாழ்ந்தவங்க இருப்பாங்க. இந்த பதினொன்னு ரெண்டு இருபது இருபத்தி ஒன்பதுல பிறந்தவங்களா வெளியூர்ல போய் தங்க மாட்டாங்க. என்னைக்கு சொந்த ஊருக்கு போகலாம், கொஞ்சம் ரசம் வச்சு சாப்பிடலாம், அம்மா கையால சாப்பிடலாம், பொண்டாட்டி கையால சாப்பிடலாம், என் குழந்தை குட்டிகளை நான் எப்ப பார்ப்பேன்னு ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ற டிராவல் பிடிக்காது, சொகுசு டிராவல் பிடிக்கும். இங்க இருந்து நம்ம மெட்ராஸ் போறோம், கார்ல போறது பிடிக்காது. கோயம்புத்தூர்ல இருந்து பிளைட் ஏறி ஹாஃப் அன் ஹவர்ல போய் இறங்கிடணும். இறங்கி அங்க ஒண்ணும் பண்ண போறதை தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனாலும் அந்த சொகுசு, அந்த விரைவு, அந்த வேகம் இவங்களுக்கு பிடிக்கும். இவங்க லைஃப்ல எல்லாமே போராடி போராடி தான் கிடைச்சிருக்கும். போனோம் வந்தோம்னு கிடைக்காது. அந்த பதினொன்னாம் தேதி பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல நம்பர் தான் அது.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு உதவி செய்யற எண்ணம் இருக்கும். ஆனா இவங்களுக்குள்ள ஈகோ, கோபம், பிடிவாதம் இருக்கும். இவங்க பரம்பரையில ட்வின்ஸ் இருக்கிறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸுகள்ல தெரிஞ்சவங்கள ட்வின்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அது வந்து ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இப்படி எல்லாம் இருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதினொன்னாம் தேதி பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா நிறைய உதவி செய்யற எண்ணம், நல்லது செய்யற எண்ணம் அதிகமா இருக்கும்.
ம்.
இந்த பதினொன்னாம் தேதியில பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்க தான் உலகம்னு வாழ்வாங்க.
ம். குடும்பத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, குழந்தைகளே ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிக்குவாங்க.
ம்.
பொதுவாகவே ரெண்டாம் தேதி பிறந்தீங்கன்னா குழந்தைங்க ஃப்ரெண்டுக்கு மாதிரி இருப்பாங்க. ஏன் அப்பா, ஏன் மகன், ஏன் மகள்னு ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம சூப்பரா பார்க்கலாம். பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பையன் அவங்க அப்பாவை மிரட்டிட்டு இருப்பான்.
ம்.
ஏய் நான் யாரு தெரியுமா அப்படிம்பான். ஆமாண்டா ஆமாண்டாம் பாரு. இதே இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்தவங்க இருக்காங்கன்னு வைங்க, இவங்களுக்கு வந்து ப்ரெஷர், உப்பு ஊறுகாய் அப்பளம் ரொம்ப பிடிக்கிறது.
ம்.
பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும்.
ம்.
விவசாயம் ரொம்ப பிடிக்கிறது. பெண்களா இருந்தா ஒரு பொட்டு நகை இல்லாம கழட்டி கொடுத்து கணவருக்கு உதவி செய்யறது.
ம்.
பெண்கள் வந்து கணவருக்காக சகோதர சகோதரியும் சகோதர சகோதரிக்காக கணவரையும் விட்டு கொடுக்காம இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பலம். நல்லா சமைப்பாங்க. இவங்களுக்கு உணவு தொழில் பண்றது ரொம்ப பிடிக்கும். இருபத்தி ஒன்பது ஒரு இயற்கை விவசாயம் பண்றது பிடிக்கும். தோட்டத்துக்குள்ள வீடு கட்டி வாழணுங்கிற எண்ணம் நிறைய இருக்கும். வாகனத்தை வேகமா இயக்குவாங்க. வாகனம் தான் உலகம்.
ம்.
இந்த வாகனம் இன்னைக்கு வாங்கிட்டா ரெண்டு நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் சூப்பர் வாகனம் புது மாடல் வந்துச்சுன்னா அதை வாங்கணும்னு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும். இதெல்லாம் நீங்க கண் கூட பார்க்கலாம். அதே போல இந்த சந்திரன் செவ்வாயினுடைய ஆதிக்கமா வேலை செய்யும். இந்த இருபத்தி ஒன்பது சந்திரனும் செவ்வாயும் ஆதிக்கமா வேலை செய்யும்.
சொல்லுங்க.
அப்ப இவங்களுக்கு டென்ஷன், படபடப்பு, வேகம், கோபம் இயற்கையாகவே அதிகமா இருக்கும்.
ம். ம். ம்.
சகோதர பாசம் அதிகம். இப்படித்தான் இவங்களால வாழ முடியும். இந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியை வழிபடலாம், பராசக்தியை வழிபடலாம், அம்பாளை வழிபடலாம். பௌர்ணமி அன்று அம்பாள் வழிபாடு. அம்மன் ஸ்தலங்களுக்கு ஃபேமஸான இடம் மதுரை மீனாட்சி, கருணாம்பிகை தாயார் அவினாசி, கோணியம்மன், பண்ணாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன், புன்னைநல்லூர் மாரியம்மன், வாராகி அம்மன், பிரத்யங்கரா, இப்படியான அம்மன் தெய்வ வழிபாடுகளை உங்களுக்கான தேதிகள் இல்லை இப்போ இரண்டு, பதினொன்னு, அதே போல இருபது, இருபத்தி ஒன்பது தேதிகளில் போய் நீங்க வழிபட்டா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சுபிட்சம் கிடைக்கும்.
ம். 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 ம் இருபத்தொம்போது.
துர்க்கை வழிபாடு சூப்பரா கேட்கும், சூப்பரா கேட்கும் துர்க்கை வழிபாடு.
ம்
இதெல்லாம் நீங்க பண்ணி பாருங்க, வாழ்க்கையில ஒரு அபரிவிதமான வெற்றியை நீங்கள் அடையலாம் என்று சொல்லி இரண்டாம் என் நண்பர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற எல்லாம் வல்ல அந்த துர்க்கை, அந்த சக்தி, பராசக்தி உங்களுக்கு துணை நிற்கட்டும். வாழ்க வளர்க.
நன்றிங்க.